தமிழின் சிறப்பு. மேலே இருப்பதால் மட்டும் ஒருவரை உயர்ந்தவர் என்று சொல்லிவிட முடியாது. கீழே இருப்பவரும் உயர்ந்தவர்தான் என்று சொற்களை வைத்தே சொல்லிக் கொடுத்த மொழி தமிழ். உயர்ந்தவர், தாழ்ந்தவர், பெரியவர், சிறியவர், மேலே கீழே, முதலாளி, தொழிலாளி. தாழ்ந்தவர் என்ற சொல்லில் சிறப்பு லகரம் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. சிறியவர் என்ற சொல்லில் பெரிய ரகரம் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. கீழ் என்ற சொல்லில் சிறப்பு லகரம், முதலாளி என்ற சொல்லில் சிறப்பு லகரம் இல்லை. ஆனால் தொழிலாளி என்ற சொல்லில் சிறப்பு லகரம் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு சொல்லையும் பார்த்து பார்த்து வார்த்தெடுத்த மொழி தமிழ். அது மட்டுமல்ல, எதையெல்லாம் சமமாக பார்க்க வேண்டும் என்று சொற்களை வைத்தே உணர்த்திய மொழி தமிழ். பிறப்பு, இறப்பு நான்கெழுத்து, இன்பம், துன்பம் நான்கெழுத்து, புகழ்ச்சி, இகழ்ச்சி ஐந்தெழுத்து, ஆண், பெண் இரண்டெழுத்து, உயர்ந்தவர், தாழ்ந்தவர் ஆறெழுத்து. தமிழ் எங்கள் மொழி மட்டுமல்ல, எங்கள் உயிரின் வேர்.